ஓம் ஐஸ்வர்ய ஈஸ்வராய நம. இந்த சித்திரை மாதம் 17ஆம் தேதி ஏப்ரல் 30ஆம் தேதி அட்சய திருதியை திதி வருகிறது. இது மிகவும் ஒரு நல்ல நாள். இந்த நாளுக்குரிய அற்புதங்களை பற்றி பைரவ சித்தர் விளக்குகிறார். மின்காலத்திலே இந்த அட்சய திதி அன்று, திருதியை திதி அன்று ஐஸ்வர்ய ஈஸ்வரரிடத்திலே குபேர பகவான் அவருடைய குபேரனுடைய அந்த செல்வத்தை வந்து பெற்ற நாள்தான் இந்த அட்சய திருதியை நாள். அதே மாதிரி லக்ஷ்மி தவம் இருந்து அந்த குபேர சம்பத்துக்களை பெற்ற நாள்தான் இந்த அட்சய திருதியை. பஞ்ச பாண்டவர்களிலே அந்த அட்சய பாத்திரம் பெற்ற நாள் இந்த நாள். இது மாதிரி புராணங்கள் காலத்திலிருந்தும் இந்த அட்சய திருதியைக்கு மிகவும் ஒரு நல்ல செயல்களை செய்யக்கூடிய வரங்கள் பெறக்கூடிய நாளாகவும், நாம் ஒரு 48 நாள் ஒரு பூஜையை துவங்குவதுகின்ற அந்த சிறப்பு நாளாகவும் இந்த நாள் திகழ்கிறது. 30/4/2025 புதன்கிழமை அட்சய திருதியை வருகிறது. அன்று மாலை 6:41 வரை அந்த திதி இருக்கிறது. இந்த அட்சய திருதி வருகின்ற இந்த புதன்கிழமை பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அப்படி இந்த புதன்கிழமைக்கு அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் சிறப்பு உண்டு. அந்த புதன்கிழமையில் வருகிறது. சித்த அமிர்த யோகம் கூடிய நன்னாளில் இது வருகிறது இந்த திதி. அது மட்டுமல்ல, ரோகிணி நட்சத்திரம் கூடி வருகிற இந்த நாள், ரோகிணி நட்சத்திரத்தில் கிருஷ்ண பகவான் அவதரித்த நட்சத்திரம், சந்திர பகவானுடைய ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம். சுப காரியங்கள் அனைத்தும் இந்த நட்சத்திரத்தில் செய்வது ஏற்றது. அதனால் இந்த திருதியை திதி அன்று வருகின்ற ரோகிணி நட்சத்திரம் கூடி வருகின்ற இந்த நாளில் அனைத்து வகையான நல்ல காரியங்களையும் செய்யலாம். அன்றைய தினத்தில் நாம் நகை, தங்கம், வெள்ளி வாங்கலாம். வாங்கியதை அதை வீட்டில் எடுத்து வந்து லட்சுமி படத்தின் முன்னில் வைத்து 9 வகையான பூக்களை வைத்து கோதுமை ரவையில் கேசரி செய்து நெய்வேதனம் செய்து வழிபட்டு அதை பட்டு புழு துணி பட்டு துணியில் வைத்து அதில் ஏலக்காய், லவங்கம், பச்சைக்கற்பூரம் வைத்து நம் பீரோவில் வைத்தால் ஐஸ்வர்யம் சேரும் என்பது ஐதீகம். அன்றைய தினத்தில் இந்த அட்சய திதி தினத்தில் மற்ற சிறப்புகளை காண்போம். அன்று நாம் வந்துட்டு மங்களகரமான அனைத்து செயல்களையும் செய்யலாம். திருமணம் செய்யலாம், சீமந்தம் செய்யலாம், குழந்தை தொட்டிலில் போடலாம், காது குத்தலாம், வித்யாராணம் செய்யலாம், பூணூல் போடலாம், ஏர் உழுதல், விதைத்தல், கதிர் அறுத்தல், தானியத்தை கிடங்கில் எடுத்து வைத்தல், தானியத்தை மற்றவர்களுக்கு தானமாக தருதல், கோயில்களுக்கு திருப்பணி செய்தல், வெளிநாட்டுக்கு அன்று பிரயாணம் செய்யலாம். தியானம், நாம் ஒரு தெய்வத்தை நினைத்து தியானம் செய்கின்ற அந்த தியானத்தை இந்த நாளில் ஆரம்பிக்கலாம். நாம் நினைத்த இஷ்டமான தெய்வங்களை வசியம் செய்வதற்கு அன்று முதல் பூஜையை ஆரம்பிக்கலாம். இது மாதிரியான அனைத்து நல்ல செயல்களையும் இந்த திருதியை, அட்சய திருதியை திதியில் நாம் செய்யலாம். இந்த திதியில் மட்டுமல்ல, மாதம் மாதம் வருகின்ற அட்சய திதி என்று இந்த திருதியை திதி என்று சொல்லப்படுகின்ற அந்த திருதியை திதியில் இந்த சுபகாரியங்கள் அனைத்தையும் மாதம் மாதம் வருகின்ற திருதியை திதியில் நாம் செய்யலாம். செய்து நம் வாழ்வில் அனைத்து நலங்களையும் வளங்களையும் பெற வேண்டும் என்று வேண்டுகிறேன். இந்த திருதியை திதியில் ஒவ்வொரு மாதம் வருகின்ற இந்த திருதியை திதியில் ஐஸ்வர்ய ஈஸ்வரரை வணங்கியும், லக்ஷ்மியை வணங்கியும், குபேரரை வணங்கியும், ஐஸ்வர்ய பைரவரை வணங்கியும் நமக்கு வேண்டிய செல்வ செழிப்பும் வரங்களையும் இந்த நாளில் பெற்றுக்கொள்ளலாம். ஆகையால் அடியார்கள் இந்த நாளை மிக சிறப்பாக தனக்கு வேண்டிய அனைத்து வரங்களையும் பெறுவதற்கு இந்த நாளில் பூஜை செய்து பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.